இந்த இனப்படுகொலைக்கு ஒரு நினைவு சின்னத்தை அமைக்க வேண்டும், மெரினா கடற்கரையில் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் 12 ஆண்டுகளுக்கு முன்பாக முன்வைத்தோம். இப்பொழுது மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறோம். கனடா அரசு, தமிழனுக்கு சொந்தமே இல்லாத கனடா அரசு, தமிழனுடைய பூர்வீக நிலமில்லாத கனடா அரசாங்கம் அங்கே இனப்படுகொலைக்கான ஒரு நினைவு சின்னத்தை எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் உலகத்தின் மூத்த குடி தமிழ்குடி, அந்த தமிழ்குடி பிறந்த இந்த நிலத்தில் தமிழினம் அழிக்கப்பட்டதற்கு ஒரு நினைவு சின்னம் இல்லை என்கின்ற ஆதங்கத்தையும் அந்த ஏமாற்றத்தையும் இந்த சமயத்தில் நாங்கள் பதிவு செய்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய கட்சிகள் தங்களுக்குள் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை எல்லாம் களைந்து இந்த நினைவு சின்னம் அமைப்பதற்கு முன்வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இச்சமயத்தில் முன்வைக்க விரும்புகிறோம். மேலும் சட்டசபையில் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மீண்டும் நிறைவேற்றி தமிழீழத்தில் நடந்தது இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலைக்கு தீர்வாக நீதி கிடைக்கின்ற விதமாக அங்கே தமிழர்களிடத்தில் ஒரு பொதுவாக்கெடுப்பை நடத்த வேண்டும், சர்வதேச விசாரணை இலங்கை அரசு மீது நடத்த வேண்டும் என்கின்ற அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் இச்சமயத்தில் நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். நமக்குள்ள 1000 வேறுபாடுகள் இருக்கலாம், 1000 கருத்து மோதல்கள் இருக்கலாம், நமக்குள்ள தேர்தல் ரீதியாக வேறு வேறு கூட்டணி இருக்கலாம். ஆனால் ஈழம் அழிக்கப்பட்டதிலே நாம் அனைவரும் ஒன்றுபட நின்று அந்த மக்களுக்கு நீதி பெற்றுத் தர வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. காரணம் ஒன்னே ஒண்ணுதாங்க, அது பக்கத்து நாட்டு பிரச்சனை நீங்க ஏன் பேசுறீங்கன்னு பல பேர் கேட்கறாங்க. பக்கத்து நாட்டு பிரச்சனை நாங்க பேச வேண்டாம் அப்படின்னால் பக்கத்து நாட்டு பிரச்சனை எதுக்கு இந்தியா தலையிட்டுதுன்னு கேட்க விரும்புறோம். பக்கத்து நாட்டு பிரச்சனையில அந்த மக்கள் தீர்ப்பதற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது சிங்கள மக்களுக்கு ஆயுதம் கொடுக்கிற உதவியை இந்திய அரசாங்கம் ஏன் செய்யுது என்கிற கேள்வியை நாங்கள் எழுப்ப இருக்கிறோம். ஆகவே இது பக்கத்து நாட்டு பிரச்சனை.